வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொதுப்பணிகள், சாலை பணிகள், தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 31 சனிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே அறுவடை. அறுவடை விவசாயிகளுக்கு இடைவெளியும் இருக்கு, சிறு இடையூறும் இருக்கு. அதாவது இன்றைக்கு மழை வாய்ப்பு இல்லை. 31ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும்தான். ஓரிடங்கள்ல இருக்கலாம், அது பரவலாக இருக்காது, எச்சரிக்கை தேவை. ரைட்டு. 1ஆம் தேதி புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்லையும், கன்னியாகுமரி முதல் நீலகிரியில் ஏற்கனவே மழை பெய்து கொண்டிருக்கிற இடங்களில் கொஞ்சமாகவும், நீலகிரியிலிருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய கர்நாடக எல்லையோர பகுதியில் ஓரிரு இடங்கள்லையும் மழை இருக்கும். எப்போ? 1ஆம் தேதி ஜூன் 1 ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவில் கொஞ்ச நேரம். அப்போ பல இடங்களில் மழையில் அறுவடை செய்யலாம். சரி, 2ஆம் தேதி இதே போல் கேரள எல்லையோரத்தில் ஆங்காங்கே கொஞ்சம், கர்நாடக எல்லையோரத்தில் கொஞ்சம். தமிழ்நாட்டிலே 2ஆம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே டெல்டாவிற்கும் உண்டு. அப்போ டெல்டாவிற்கு 2ஆம் தேதி மழை இருக்கு. மாலை இரவில் ஒரு சில இடங்களில் மட்டுமே, புரியுதுங்களா? எல்லா இடத்தும் கிடையாது. 2ஆம் தேதி அனைத்து மாவட்டங்கள்லையும் இருக்கு. மாவட்டத்துக்கு ஓரிரு இடங்கள்ல இருக்கும். 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி. 2, 3 ஜூன் 2, ஜூன் 3, ஜூன் 4 இந்த 3 நாளும் கொஞ்சம் பரவலான மழை இருக்கு. 2 விட 3 பரப்பில் கூடியிருக்கும், 3 விட 4 பரப்பில் கூடியிருக்கும். ஆனால் மாலை இரவு நேரங்கள் மட்டுமே அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு மேலே அந்த மழை இருக்காது. மிதமானது முதல் சற்று கனமழை மட்டுமே இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரை கடலோரமும், கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை மலையோரமும், நீலகிரி முதல் திருப்பதி வரை இருக்கக்கூடிய அந்த கிழக்கு தொடர்ச்சி மலையோரமும் ஆந்திர எல்லையோரமும் மழை இருக்கும். 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே. அப்போ மாலை இரவு 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட அறுவடை மேற்கொள்ள வேண்டும். புரிஞ்சு போச்சா? ரைட். பூச்சி விரட்டடிக்கிறது.
சரி, அப்புறம் அதுக்கப்புறம் அறுவடை வச்சிருக்கவங்களுக்கு என்னென்னு கேட்குறீங்களா? அடுத்தது 4ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் தேதி வரை மழை இல்லை, இருக்காது, பெருசாக இருக்காது. 8ஆம் தேதி புதிய காற்று சுழற்சி வங்கக்கடலில் உருவாக போகுது. அது வடக்கு அந்தமான் மியான்மர் ஒட்டி உருவாகி ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா நோக்கி நகரும் வளிமண்டல சுழற்சியாக. இதன் காரணமாக 9ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல் 9ஆம் தேதியிலிருந்து தொடங்குவது. 10, 11, 12 கேரளாவில் வலுப்பெறும். தமிழ்நாட்டிலும் ஆங்காங்கே இருக்கும். 15ஆம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவு கேரளாவிலே வலுத்த பலத்த மழை இருக்கும். தமிழ்நாட்டிலும் ஆங்காங்கே இருக்கும். கடந்த முறை பெய்தது போல கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் புரியுதுங்களா? 15ஆம் தேதிக்கு மேலே ஸ்ட்ராங் சிஸ்டம்லாம் இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ரைட். அடுத்தது உலர்த்துதல். உலர்த்துதலை பொறுத்த வரைக்கும், பூச்சி விரட்டு அடித்தலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு செய்யலாம், உலர்த்தலாம், பூச்சி விரட்டு அடிக்கலாம். நாளை புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்துக்கும் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரத்துலேயும் மழை இருக்குது. 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலையில் மழை இருக்குது. அதனால் மதியத்திற்குள் 2:30 3 மணிக்குள்ளர 4 மணி நேரம் அமையுமாறு காலையிலேயே பூச்சி விரட்டு அடிச்சிடணும். அப்போ உலர்த்துபவர்கள் மாலை முன்னெச்சரிக்கையுடன் மூடி பாதுகாத்திட வேண்டும். ரைட்டா? நாற்று விடுபவர்கள் என்ன செய்யணும்? மாலை 3ஆம் தேதி, 2ஆம் தேதி 3 4 2, 3, 4 மழை இருக்கும் என்பதை நினைத்து தண்ணீர் கட்டணும். 1ஆம் தேதி புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் ஒரு சில இடங்களில் இதுதான். அப்போ பூச்சி விரட்டடித்தல், நாற்று விடுதல், அதாவது விதைத்தல் மற்றும் உலர்த்துதல், அறுவடை முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள். கட்டுமான பணிகளை பொறுத்த வரைக்கும் இதே தான். சிவகங்கை மாவட்டத்திற்கு ஆங்காங்கே ஒரு பெருசாக கட்டுமான பகுதியெல்லாம் பாதிக்காதுங்க. மாலை இரவு மழை வர அவ்வளோதான். ஸ்ட்ராங்கான மழைனா அது வந்து இன்னமும் அந்த 2-3 நாளில் கொஞ்சம் மாலை இரவில் ஆங்காங்கே கனமாக இருக்கும். 2, 3, 4ஆம் தேதி மாலை இரவில் ஆங்காங்கே கனமாக இருக்கும். எல்லா இடத்துக்கும் பெய்யாது. மாலை இரவு தான் அரை மணி நேரம் தான் பெய்யும். அப்போ வந்து கட்டுமான பணியை வந்து பகலில் கட்டிக்கிட்டு இருக்கிறத மதியம் வேகமாக முடிக்கணும். முன்கூட்டியே முடிச்சுட்டு உள்பூச்சா சாயந்தரம் கட்டுமான பணியை மாலையாக உள் பணியை தொடங்கிடணும். காலையிலேருந்து வெளிப்பணியை பார்க்கணும் மதியம் வரைக்கும். அதற்கு பிறகு மாலை மழை வந்தால் நனைந்தால் கரைந்து விட வேணும், உள்பணியை பார்க்கணும். அப்போ மாலையில் உள்பணி, முற்பகலில் வெளிப்பணி, அப்படி பார்த்தா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. பில்லர் குழி தோன்றதும் அதே போல தான். இன்றிலிருந்து இன்றைக்கும் 1ஆம் தேதியும் பிரச்சனை கிடையாது. 2, 3 ஆங்காங்கே மழை பெய்யும் போது பிரச்சனை வரும். ஆனால் நீங்கள் பில்லர் குழி போடணும், ஸ்லாப் போடணும், அதாவது காங்கிரீட் போடணும் அப்படின்னா நீங்கள் 5, 6, 7 தேதிகளை முழுமையாக பயன்படுத்துங்க. நல்ல ஒரு இடைவெளி 5, 6, 7, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி. பில்லர் குழிக்கும் அதே போல தான். நல்ல ஒரு தெளிவான வெயில், உலர்த்துதல் எல்லாத்துக்கும், பூச்சி விரட்டு அடித்தல் எல்லாத்துக்குமே இன்றைக்கும் அதே போல் வாய்ப்பு இருக்குது. 1, 2, 3, 1, 2, 3, 4. இதில் 1 புதுக்கோட்டை சிவகங்கை தான். 2, 3, 4 அனைத்து மாவட்டங்கள் ஆங்காங்கே மாலை இரவு ஒரு 15 நிமிஷம், அரை மணி நேரம், 1 மணி நேரத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஓகே. அடுத்தது சாலை பணி இன்றைக்கு பிரச்சனை கிடையாது. சாலை போடலாம், நாளை போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி மாலை இரவில் ஆங்காங்கே மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு விரைந்து சாலையை போடணும் முற்பகலுக்குள்ள. 5லிருந்து 7ஆம் தேதி வரை நல்ல ஒரு கிளியரான வானிலை, சாலை போடலாம், எல்லாம் பண்ணலாம். புரியுதுங்களா? உப்பள பணிகள் அடுத்தது. ஆனால் 5ஆம் தேதி 7ஆம் தேதி வரை போடலாம். 8ஆம் தேதியிலிருந்து மழை இருக்குது. அதனால அந்த 5, 6, 7 தேதியை முழுமையாக பயன்படுத்திங்க. 5, 6, 7ஆம் தேதியை முழுமையாக வேகமாக உங்களுடைய பணியை முடிக்க பாருங்கள். 8ஆம் தேதியிலேருந்து மழை ஆரம்பிக்கும். ஆனால் பெருசாக உடனே 8ஆம் தேதியை கொட்டிடாது. 10ஆம் தேதிக்கு மேலே 15ஆம் தேதிக்குள்ளே ஒரு சிஸ்டமும், 15ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளே 2 சிஸ்டமும் இருக்குது. புரியுதுங்களா? ஆகையினால 10ஆம் தேதிக்குள்ளே முடிக்க பாருங்கள். 5லிருந்து 10க்குள் முடிக்க பாருங்கள். 5, 6, 7 மிகச்சிறப்பான வானிலை, தெளிவான வானிலை, வெயில் இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தது செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணி நேற்றைக்கு 2 மணி நேரத்தில் கேட்டு தீயிட்டாங்க, தீயிட்டுட்டீங்க. ஆனால் அந்த நீங்கள் தீயிட்டிருந்தாலும் புதிதாக செங்கல் சூளை பணியை தொடக்கலாம். ஆனால் வரக்கூடிய 10ஆம் தேதிக்குள் இடையிடையே குறுக்கீடுகள் இருக்கும். 3 4 5 சரி 2 3 4 மழை இருக்குது, மாலை இரவு மழை, மூடி பாதுகாக்கணும். 7 5 6 7 மழை இருக்காது, நல்ல ஒரு தெளிவான வானம். இதெல்லாம் நீங்கள் நினைவில் கொண்டு நீங்கள் உங்களுடைய பணியை மேற்கொள்ளணும். அடுத்தபடியாக உப்பள பணி. உப்பள பணிக்கு மழை வாய்ப்பு இப்பொழுதைக்கு இல்லை. இப்போது நேற்றுக்கு எதிர்பார்த்த மழை எட்டலை. அது வந்து கரம்பக்குடி மற்றும் புதுக்கோட்டை பேராவூரணி பகுதிகளில் பெய்து விட்டு போயிடுச்சு. ஆனால் இங்கே வரல பெருசாக, அதிராம்பட்டினம் வரைக்கும் வந்துச்சு. அடுத்தபடியாக உப்பள பணிகளுக்கு மழைனா 3, 4 தேதிகளில் தெரிகிறது வேதாரண்ய பகுதி. 3ஆம் தேதி 4ஆம் தேதி, 2ஆம் தேதி வாய்ப்பு குறைவு வேதாரண்யத்துக்கு. 3ஆம் தேதி 4ஆம் தேதி தெரியுது. அதுக்கு அடுத்தது 10ஆம் தேதி தான். புரியுதுங்களா? இந்த 3ஆம் தேதி 4ஆம் தேதி மழையும் பெருசாக பாதிக்காது. ஆனால் கொஞ்சம் கனமழையாக இருக்கும் ஆங்காங்கே. அதை கவனத்தில் எடுத்துக்கணும் அந்த தேதியை. அடுத்தது 10ஆம் தேதியிலேருந்து 3 நாளுக்கு அடுத்து 10ஆம் தேதி தான் வேதாரண்யம். 3 நாளுக்கு அடுத்தது 10ஆம் தேதி என்பது நினைவில் கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா தூர்வாரும் பணி. மேட்டூர் அணை வந்து கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நல்ல ஒரு மழை எதிர்பார்த்திருந்தோம். கபினி நிரம்புன்னு பார்த்தோம். கபினி நிரம்புறதுக்குள்ளே மழை நின்று இருக்கு. அதனால மேட்டூர் அணைக்கு வர வேண்டிய தண்ணீர் கூடுதலாக வரல. இருந்தாலும் 115 அடியை நெட்டிடும். இப்போ ஜூன் 12ஆம் தேதி அணை திறக்கப்படும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. முன்கூட்டியே நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்பட்டதில் கொஞ்சம் பின்னடைவு. ஏன்னா 2 நாள் எதிர்பார்த்த அந்த ஸ்ட்ராங், அதாவது முன்கூட்டியே வேகமாக போய் கரை கடந்துருச்சு மேற்கு வங்கதேசத்தில். அதனால மழையோட தீவிரம் அந்த கடல்லையே இருந்து ஈர்த்தால் கொட்டி இருக்கும், வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி இருக்கும்.
அந்த நிகழ்வு என்பது வேகமாக போன காரணத்தினால தீவிரம் இல்லாமல் இருந்தது மழை. இன்னும் கொஞ்சம் இருந்தால், 2 நாள் பெஞ்சிருந்தால், ஒரு நாள் பெஞ்சிருந்தால் நிரம்பி இருக்கும் கபினி. கபினிலேருந்து உபரி நீர் ஓரளவு அதிகமாக திறந்திருப்பாங்க. 5 அடி தான் மேட்டூருக்கு தேவை, நிரம்பி இருக்கும். அதனால் அது கொஞ்சம் பின்னடைவு இருந்தாலும் நல்ல நீர்மட்டத்தில் இருக்கிறது. 48 அடி 50 அடியில் இருந்தப்பெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்தோம். 115 அடிக்கு வந்துருச்சு. அதனால் கவலையப்பட வேண்டாம். தூர்வாரும் பணியை தொடர்ந்து செய்யுங்க. ஜூன் 12 உறுதியாக திறக்கப்படுவதில் மாற்றமில்லை. நன்றி.